Annamalai அவர்களுக்கு என்ன ஆச்சு? மாட்டுக்கார வேலை அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப சிறப்பா இருக்கு, நான் அதையே நல்லா பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு முழுக்க முழுக்க அக்ரிகல்ச்சர் சார்ந்தே போயிட்டாரே. அவர் ரிலீஸ் பண்ண அந்த வீடியோ அப்படிங்கிறது நல்லா வைரல் ஆச்சு, நிறைய பேர் ஆதரிச்சாங்க, நிறைய பேர் பாசிட்டிவா பேசியிருந்தாங்க. அதே சமயம் நெகட்டிவான வாய்ஸஸ் இருந்தாலும் அதை தொடர்ச்சி போடும் அளவுக்கு பாசிட்டிவான ரிவ்யூஸ் அப்படிங்கிறது ஹைப் அடிச்சிருச்சு. சோ இப்போ இதுல இவரை பாராட்டக்கூடிய விஷயங்களும் அண்ணாமலை கிட்ட கேட்கக்கூடிய கேள்விகள் எப்படி சார் திடீர்னு நீங்க வந்து அரசியல் டு அப்படியே வந்து விவசாயம் அப்படிங்கறத முழு நேரமா வைக்க ஆரம்பிச்சுட்டீங்களா அப்படின்னு கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு அண்ணாமலை அவர்கள் கொடுக்கப்பட்ட பதில் என்ன அப்படிங்கிறதையும், கூடுதலாக அண்ணாமலை இல்லாத பிஜேபி அப்படிங்கிறது யோசிக்கவே முடியல எங்களால. ஏங்க இப்படி பண்றீங்க, அவருக்கான ஒரு பதவி அப்படிங்கறது நீங்க கொடுத்தீங்கன்னா சிறப்பா இருந்திருக்கும் அல்லவா அப்படின்னு சொல்லிட்டோம். எகரக்கூடிய மனசு அப்படிங்கிறது எக்கச்சக்கமா இருக்கு. டோட்டலா என்ன நடந்திருக்கு அப்படிங்கறத ஃபுல்லா டீகோட் பண்ற, மிஸ் பண்ணாதீங்க, லாஸ்ட் எண்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அனைவருக்கும் வணக்கம். நீங்க பாத்துட்டு இருக்கிறது KALKANDU NEWS and நான் Deepika. Annamalai அவர்களுக்கு விவசாயம் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஆர்வம் அப்படிங்கிற விஷயம் எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். இன்னைக்கு என்னங்க நீங்க ஓவரா விவசாயம் பக்கம் போயிட்டீங்க, இன்னும் திடீர்னு இதெல்லாம் வந்து ப்ரொமோஷனா அப்படின்னு ஆயிரம் பேர் ஆயிரம் பேசியிருந்தாலும் நம்மளுக்கு நல்லா தெரியும், கரெக்டா? சோ இந்த மாதிரி அண்ணாமலை அவர்களுக்கான ஒரு ஆதரவு அப்படிங்கிறது நாளுக்கு நாள் குவிஞ்சிட்டு இருக்கும் பட்சத்துல அவருக்காக ரசிகர் மன்றம் அண்ட் அவருக்காக மன்றங்கள் அப்படின்னு பல இடத்துல திறக்கும் பட்சத்துல அவருக்கான ஒரு மவுஸ் அப்படிங்கிறது குறையலன்றதுதான் டு பி பிராங்க் உண்மையான விஷயம். அவருக்கு இன்னைக்கு ஒரு நல்ல பதவி கிடைக்கும், நாளைக்கு ஒரு பதவி கிடைக்கும், நாளன்னைக்கு ஒரு சூப்பர் பதவி கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் பட்டியல்ல நானும் ஒருத்துவேன். நீங்களும் அப்படிதானா அப்படிங்கறத பிளீஸ் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டீங்க அப்படின்னா நான் தெரிஞ்சுப்பேன். அண்ட் அகெயின் அண்ணாமலை அவர்கள் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அவருக்காக ஒரு 3 ரெட் கலர் ஹார்ட்டினை வந்து கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. கூடவே நம்ம சேனல் நல்லா இருக்கா இல்ல ஏதாவது ஒரு டெவலப்மெண்ட்ஸ் பண்ணணும், இப்படி இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க, நான் கொஞ்சம் டெவலப் பண்ணிக்கிறதுக்காக. அகெயின் இப்ப அண்ணாமலை அவர்கள் ஒரு ரீசெண்டா ஒரு பெரிய சர்ச்சையில சிக்கினாரு, கரெக்டா? ஒரு நிலம் வாங்கினாரு. அந்த நிலம் வந்து திமுகவினுடைய ஆட்சி எல்லாமே ஃபுல்லா சப்போர்ட் பண்றது அண்ணாமலை அவர்களுக்காக தான். அண்ணாமலை அவங்களை அப்படியே ஈர்த்து 80 கோடி ரூபாய் நிலத்தை வெறும் 4.5 கோடிக்கு ரிஜிஸ்டர் பண்ணாரு. அரசாங்கத்துக்கு கட்ட வேண்டிய வரி பணம் என்னாச்சு அப்படிங்கிற முதற்கொண்டு எக்கச்சக்கமான பேச்சுக்கள் அப்படிங்கிறது அதிக அளவுல, எப்படி மிக அதிக அளவுல இருந்துச்சு. அண்ட் ரொம்ப ரீசெண்டா நான் சொன்ன மாதிரி கோயம்புத்தூர்ல தொண்டாமுத்தூர் அப்படின்னு சொல்லக்கூடிய இடங்கள், அந்த கிராமம் சுற்றி இருக்கிற கிராமத்துலதான் கிட்டத்தட்ட ஒரு 14 ஏக்கரோ என்னவோ அவர் வாங்கியிருக்காரு. இதுல அவங்க கூட்டி கழிச்சு பார்த்தோம் அப்படின்னா 4.5 கோடி ரூபாய்க்கு தான் அந்த மதிப்பீடு அப்படிங்கிறது இருக்கு. நான் கவர்மெண்ட்க்கு இவ்வளவு பணம் கட்டியிருக்கேன், இவ்வளவு வரி கட்டியிருக்கேன் அப்படிங்கிற ஒரு அறிக்கையும் என்ன பண்றாரு அண்ணாமலை வெளியிடுறாரு. நான் இவ்வளவு பிராங்கா இருக்கேன், இதுக்கு மேல நான் என்னங்க பண்றது அப்படின்னு சொல்லிட்டு. சோ அந்த நேரத்துல ஒரு பிரஸ் மீட் வருது. அந்த பிரஸ் மீட்லயும் அவர் சொல்றாரு, எனக்கு வந்து விவசாயம் பண்றது, இயற்கை விவசாயம் பண்றது, ஆர்கானிக் ஃபார்ம் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப பெரிய இன்ட்ரெஸ்ட். கூடவே ஒரு பால் பண்ணை அப்படிங்கறத அமைக்கணும் அப்படிங்கிறதும் எனக்கு ஒரு பெரிய இன்ட்ரெஸ்ட். அது கூட அடிஷ்னலா இளைஞர்கள் நிறைய பேர் வேலை வாய்ப்பு அதுக்காக அமைக்கணும், இல்ல குட்டியா ஒரு பிசினஸ் பண்ணணும், பல ஆசைகளோட இருப்பாங்க. அவங்களுக்கு என்னால முடிஞ்ச அளவுக்கு ஒரு பினான்சியல் சப்போர்ட் கொடுக்கணும் அப்படின்னா ரொம்ப கம்மியான ஒரு இன்ட்ரெஸ்ட்ல ஒரு பினான்ஸ் கம்பெனி அப்படிங்கிறத ஸ்டார்ட் பண்ணணுன்ற ஐடியா இருக்கு அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்களை அவர் சொல்லியிருந்தாரு. என்ன நான் இதை வாங்கிட்டேன் வாங்கிட்டேங்கிறீங்க, 4.5 கோடி ரூபாய்க்கு நான் வாங்கினதுல 3.5 கோடி எனக்கு கடன் இருக்கு, அது உங்களுக்கு யாருக்காவது தெரியுமா? அதையும் சேர்த்து சொல்லுங்க, 2 மாசம் இஎம்ஐ கட்டுறேன் அப்படின்னு சொல்லி அவ்வளோ பிராங்கா அவர் யாரு அப்படிங்கறத அந்த இடத்துல ப்ரூவ் பண்ணாரு. அதை பார்த்து நீ ஹானஸ்டின் உச்சமா இருக்கிறியப்பா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கொண்டாடினாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இதுல இப்ப அண்ணாமலை அவர்கள் கிட்ட கேட்கக்கூடிய அடுத்த ஒரு கேள்வி என்னவா இருக்கு, சார் அரசியல்ல இருந்தீங்க, திடீர்னு விவசாயம் தான் எனக்கு எல்லாமே அப்படின்னு சொல்லி நீங்க போயிட்டீங்க, என்ன சார் இது அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அவரு சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னவாக இருக்கு அப்படின்னா, எனக்கு இயற்கை விவசாயத்துல பெரிய அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். என்னன்னா வழி வழியா தொடர்ச்சியா முழு நேரமா நாங்க குடும்பமா செய்யறது விவசாய தொழில். இது எங்களுடைய ஒரு குலத்தொழில் மாதிரி நாங்க பண்ணிட்டு இருக்கோம். எனக்கு இது ரொம்ப பிடிக்கும் கூட. இப்போ நிறைய கறவை மாடு வாங்கணும் அண்ட் காங்கேய மாடுகள்லாம் வாங்கணும், வாங்கி வளர்க்கணும், ஒரு பெரிய பண்ணை செட் பண்ணணும் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப பெரிய ஆசை. இது எல்லாம் கூடிய விரைவில் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இது எல்லாமே பேசிக்கா எங்க இருந்து ஸ்டார்ட் ஆகுது? அண்ணாமலை அவர்கள் வெளியிட்ட அந்த வீடியோ. புல்லெல்லாம் அறுக்கிறாரு, அறுத்து எடுத்துட்டு போய் மாட்டுக்கு போடுறாரு, குட்டி மாடெல்லாம் கொண்டு வந்து கட்டுறாரு, அந்த இடத்துல எல்லாம் கட்டி விடுறாரு. சோ திரும்பவும் வந்து சாணம் எல்லாம் அள்ளுறாரு, அள்ளி எடுத்துட்டு போய் போடுறாரு. இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு. நிறைய சூப்பரான கமெண்ட்ஸ் இருக்கு. நீங்க எக்ஸ் ஐபிஎஸ்ஆ இருந்திருக்கிறீங்க, நல்லா படிச்சிருக்கிறீங்க, ஒரு நல்ல ரேங்க்ல இருந்தீங்க. இப்போ முன்னாள் மாநில தலைவரா பிஜேபிக்கு இருந்தீங்க, தேசிய கட்சிக்கு நீங்க இருந்திருக்கீங்க. இவ்வளோ ஒரு திறமை இருக்கு உங்ககிட்ட. நீங்க வந்து இயற்கை விவசாயம் பண்றது ஒரு பெரிய சந்தோஷமா இருக்குன்னு நல்ல விஷயம். அப்படியே ஒரு நேர்மாறா ஒண்ணு இருக்கும்ல, அது என்னன்னா, அப்புறம் ஆப்பிள் வாட்சா, சூப்பரு, அப்புறம் ஆப்பிள் வாட்ச் கட்டிக்கிட்டு வெள்ளை கலர் சட்டை போட்டுக்கிட்டு ஆஃப் ஒயிட் பேண்ட்டை போட்டுக்கிட்டு சாணி அள்ளுறீங்களா, விளம்பரமா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த விதமான ஒரு சர்ச்சைக்குரிய விஷயமா பேசுனதையும் பார்த்தோம். பட் அதெல்லாம் பீட் பண்ணி போற மாதிரி எல்லா கமெண்ட்ஸும் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். பட் நம்ம யோசிக்க வேண்டிய விஷயம் அங்க என்னவா இருக்குன்னா, மக்களுக்கு என்னவோ ஒண்ணு சொல்லணும், என்னவோ ஒண்ணு பண்ணணும், அதுக்காக தான் இவர் என்னவோ ஒண்ணு பண்ணிட்டு இருக்காரு, நம்மளுக்கு வீடியோவாவும் போட்டிருக்காரு. சரி என்னன்னா கேட்போமேன்னு ஆரம்பிச்சதுலதான் அவர் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, இப்போ முன்னாடி காலம் வந்து இப்போ கிடையாது, இப்போ முழுக்க முழுக்க நியூக்ளியர் ஃபேமிலியா மாறிட்டாங்க. நாங்க வெளியில போறோம், எங்களுக்கு சொத்து பிரிங்க அப்படின்னு சொல்லும்போது சொத்து பிரியுது, இந்த இடத்துல விவசாய நிலங்களும் பிரியுது. அப்போ வீடு கட்டுறதுக்கு இது வசதியா இருக்கும், பெரிய அளவுல விவசாயம் பண்ண முடியாத போல் இருக்கேன்னு நினைச்சு விட்டுட்டு அதை பிளாட்டா மாதிரி சம்பாதிக்கிறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. விவசாயம் சரியா பண்ண முடியாமவும் போயிடுது. இது தொடரக்கூடாது. மக்களுக்கு விவசாயம் அப்படிங்கிறது கண்டிப்பா ரொம்ப ரொம்ப தேவை. முன்னாடி இருக்கிற விவசாயத்தை விட இன்னும் அதிகமா படித்த நபர்கள் வந்து செய்யணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. அதை நான் ப்ரொமோட் பண்றேன்றத நம்ம அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருந்தாரு. கூடவே மத்திய அரசாங்கம், மாநில அரசாங்கம் நிறைய சலுகைகளும் நிறைய விதமான புது புதுசா என்னென்னவோ வந்து விவசாயிகளுக்காக கொடுத்துட்டு இருக்காங்க. நிறைய விஷயங்களை செய்யறாங்க புதுசு புதுசா. அது எல்லாத்தையுமே நான் உபயோகிச்சுக்கிட்டும் இருக்கேன். அது எல்லாத்தினுடைய பலனையும் நான் அடைஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன் அப்படிங்கிறதும் சொல்றாரு. பிஜேபியில அவர் முழு நேர வேலை, அரசியல் வேலை பார்க்கும்போது டைம் இருக்காது. இந்த நேரத்துல எனக்கு டைம் இருக்கும் சுச்சுவேஷன்ல இயற்கை விவசாயம் மற்றும் மண் விவசாயம் பத்தி தினமும் ஏதாவது ஒரு ஆர்டிக்கல் படிச்சு என்னுடைய அறிவை நான் முழுக்க முழுக்க வந்து வளர்த்துக்கிட்டே இருக்கேன். எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம் அதுல அப்படிங்கிறதும் சொல்றாரு. கோயம்புத்தூர்ல விவசாயம் அண்ட் கரூர்ல ஆடுகுட்டி வளர்ப்பு அப்படிங்கிறது சிறப்பா பண்ணிட்டு இருக்கேன். இவ்வளவு பிஸியா எனக்கு இதெல்லாம் பிடிக்கும், அதனால நான் பண்றேன். என்ன மாதிரி பிசினஸ் பண்றது இந்த மாதிரி ஆசைகள் தாண்டி விவசாயம் பண்ணணும் அப்படிங்கிற ஆசை நிறைய பேருக்கு இருக்கலாம். ஆனா லேண்ட் அப்படிங்கிறது இருக்காது. அப்போ இளைஞர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு ஃப்ரெண்ட்ஸா சேர்ந்து நம்ம இந்த அமௌண்ட்டை போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை போட்டு ஒரு இடம் வாங்குங்க. வாங்கி கூட்டமா எல்லாரும் வந்து குழுவா சேர்ந்து ஒரு விவசாயம் அப்படிங்கிறத பண்ணுங்க. முழு நேரமா ஒரு கவனம் அப்படிங்கிறது அதுல நறுக்குன்னு இருக்கணும். அந்த மாதிரி கவனம் இருந்துச்சு அப்படின்னாதான், கண்ணும் கருத்துமா அதை பாத்துக்கிட்டோம் அப்படின்னாதான் விவசாயத்துல வெற்றி அப்படிங்கிறது இருக்கும். இல்ல எனக்கு ஒரு பொழுதுபோக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா வெற்றிங்கிறது கண்டிப்பா இருக்காது. பட் இதை ஒரு சின்சியரா எடுத்து பண்ணுங்க. என்ன, இந்தியாவுல சிறு குறு விவசாயிகள் அப்படிங்கிறவங்க குறைஞ்சிக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க, ரொம்ப அதிக அளவுல இல்லை. ஆனா அமெரிக்கால எக்கச்சக்கமான வளர்ச்சி விவசாயத்துல இருக்கு. பட் நம்ம கிட்ட இல்ல. அதை நம்ம நல்லா டெவலப் பண்ணணும். இதையும் நம்ம டெவலப் பண்ணி கொண்டு போனோம் அப்படின்னா நம்ம நல்லா படிச்சவங்களும் விவசாயம் பண்ணணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை அப்படின்னு சொல்றாரு. இந்த மாதிரி பல விஷயங்களை ஷேர் பண்ணாரு. இதுல எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு கஷ்டம் அப்படின்னா விவசாயம் பண்றது, நீங்க இந்த மாதிரி வீடியோஸ் போடுறது, எல்லாரும் என்கரேஜ் பண்றது நல்லா இருக்கு, கேட்கவும் சூப்பரா இருக்கு, பார்க்கவும் நல்லா இருக்கு, செய்யணும்னு நிறைய பேருக்கு தூண்டுதலா இருக்கிறது, ஒரு உதாரணமா இருக்கிறது சந்தோஷம்தான். ஆனா நீங்க இல்லையே, நீங்க ஏன் வர மாட்டேங்கிறீங்க, உங்களோட வந்து ஃப்ரீக்வெண்டா நாங்க பார்க்கணுமே அப்படிங்கிற ஆசை இருக்கு. நான் ரொம்ப நாளா ஆச்சு அவரோட ப்ரெஸ் மீட்லாம் கேட்டு, ரொம்ப ரொம்ப ஃப்ரீக்வெண்டா அவரை வந்து திரும்பவும் மீட் பண்ணது அப்படின்னு பார்த்தா கம்மியா தான் இருக்கு. பட் நான் வந்து இப்போ ரீசெண்டா அவருடைய ஒரு விஷயத்தை பார்த்தது அப்படின்னா, இந்த சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் கோயம்புத்தூர் வந்திருந்தாருல்ல, இன்னைக்கு தான் நினைக்கிறேன் கோயம்புத்தூர் வந்திருந்தாரு. அவர் கோயம்புத்தூர்ல போயிட்டு ரிசீவ் பண்றதுக்காக அண்ணாமலை அவர்கள் அவரும் அங்கேயே இருக்கிறாரு அப்படிங்கிறதுனால கோயம்புத்தூர் ஏர்போர்ட்ல அவர் ரிசீவ் பண்றாரு. சோ இந்த ஒரு பதிவை மட்டும் தான் நல்லா பார்க்க முடிஞ்சிச்சு. ஆனா அவருடைய ப்ரெஸ் மீட் அப்படிங்கிறதையும் அவருடைய அப்பப்ப போடுற போஸ்ட் அப்படிங்கிறதும் ரொம்ப மிஸ் பண்றோம் நிறைய பேர் அப்படிங்கறது எனக்கு ஆப்வியஸா புரியுது. ஆனா அவர் திரும்பவும் வரணும். இதை ஏன் டெல்லி மேலிடம் புரிஞ்சுக்கல? பிஜேபி ஒரு பெரிய வளர்ச்சியை தொட்டுச்சுன்னா காரணம் அண்ணாமலை தான். இன்னைக்கு ஒரு பெரிய இடத்துல அவங்க உட்கார்ந்து இருக்காங்க அப்படின்னா காரணம் அண்ணாமலை தான். வெறும் 1 சிங்கிள் டிஜிட்ல இருந்த ஓட் ஷேர் அப்படிங்கிறது 13 டிஜிட் அளவுக்கு உயர்ந்திருக்கு அப்படின்னா காரணம் அண்ணாமலை தான். இன்னைக்கு நீங்க எடப்பாடியை வச்சு நீங்க என்ன வேணா பண்ணலாம். எடப்பாடி அவர்கள் ஒரு தொகுதியில நான் தான் சிஎம் அப்படின்னு சொல்லிட்டு வேட்பாளரா நான் தான் நிக்கிறேன்னா அவர் எங்க வேணா போலாம், சுத்தலாம், வரலாம், ஓகே. இப்ப பிஜேபி அப்படிங்கிற ஒரு முகத்தோட நயினார் அவர்கள் போலாம், சுத்தலாம், எங்க வேணா வரலாம், ஓகே. ஆனா கூட அண்ணாமலை அப்படிங்கிற ஒரு நபரை ஆட் பண்ணி பாருங்க. பண்ணீங்கன்னா அதனுடைய வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறது கூடும், அந்த ட்ரஸ்ட் அப்படிங்கிறது கூடும். மக்கள் நம்ப ஆரம்பிச்சிருக்காங்க, அண்ணாமலை நம்புறாங்க, அவர் நல்ல ஒரு தலைவர் அப்படிங்கிறத நம்புறாங்க. அந்த விதைய நீங்க இன்னும் நல்லா வளர விடணுமே தவிர நோண்டி நோண்டி அங்க குரங்கு பார்க்கல, நோண்டி அது முளைஞ்சிருக்கா இல்ல போடு மண்ணை போட்டு மூடு, திரும்ப முளைஞ்சிருக்கு, இதே மாதிரி பார்த்துட்டு இருந்தீங்கன்னா முளையும் தெரியும், ஆனா நம்ம நோண்டிட்டு தான் இருப்போம் அப்படின்னு இருந்தா நியாயமா? டெல்லி தலைமை தான் இதெல்லாம் யோசிக்கணும். டெல்லி தலைமை தெரியும் அண்ணாமலைக்கு ஒரு நல்ல தலைவர் பொறுப்பு இருக்கு, அவர் ரொம்ப சிறந்த நபர், இவர் ரொம்ப சிறப்பான நபர் தெரியும். பட் தெரிஞ்ச என்ன யூஸ் இருக்கு? இந்த டைம் எலெக்ஷன் டைம்ல நீங்க அவருடைய முகத்தை காமிச்சு ஓட்டு இல்லையா, நீங்க பேசியிருப்பீங்க இந்த தொகுதி அந்த தொகுதின்னு, அங்கேயாவது நீங்க இனிமே கேம்பெயின் பண்ணணும்ப்பா, உனக்கு இதெல்லாம் நல்லா இருக்கும்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எதையாவது ஒண்ணு மக்களுக்கு அண்ணாமலை இருக்காரு, நம்மளுக்காக வருவாரு, பிஜேபி வளர்ச்சி அப்படிங்கிறது அண்ணாமலை முகத்துக்காக தான் இருந்துச்சு கரெக்டா? பட் அண்ணாமலையை தூரமா வச்சுட்டு நீங்க வரீங்க நீங்க வரீங்கன்னு பார்த்து தேடுறாங்கல்ல மக்கள், அண்ணாமலை எங்க இருக்காரு அப்படின்னு. அப்போ செய்ய வேண்டிய கடமை அப்படிங்கிறது தலைமை கிட்ட இருக்கு. எதுவுமே பண்ண மாட்டோம்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு மக்களும் ஓட்டு போட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? யோசிக்கணும். தலைமை வந்து ஒரு நல்ல முடிவு எடுக்கணும், சிறப்போடு செயலாற்றணும். பிஜேபியினுடைய வளர்ச்சி திரும்பவும் தமிழகத்துல தலை தூக்கி நிக்கணும் அப்படின்னா முழுக்க முழுக்க அண்ணாமலை அவர்கள் உள்ள இருக்கணும். அதை புரிஞ்சிச்சு அப்படின்னா யதார்த்தம், இல்ல அப்படின்னா அவ்வளவுதான், ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல. நீங்க என்ன நினைக்கிறீங்க இந்த இஷ்யூஸ் பத்தி அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நிறைய விஷயங்கள் பேசலாம். நிகழ்கால நிகழ்வுகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.